இரண்டாயிரத்தி பதினேழு ஜனவரி ஏழாம் தேதி காலை மன்னார்குடி நண்பர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத செய்தி. எம் எஸ் என்று எங்களால் அன்போடு அழைக்கப்பட்ட ஓவேல்குடி ஓய்வு பெற்ற முதுகலை தாவரவியல் ஆசிரியர் எம் செல்வநாதன் அவர்களுடைய மறைவுச் செய்தி. இயற்கை அரணான சுற்றுச்சூழலின் பாதுகாப்பு பெட்டகமே, விஷமில்லா வேளாண்மையை விரும்பிய விவசாய பெருமகனே, அறிவியல் இயக்கத்தில் அயராது உழைத்த ஆசிரிய பெருந்தகையே, மன்னார்குடி மண்ணிலுள்ள பள்ளிகளிலெல்லாம் அறிவியல் கருத்துக்களை மாணவர்கள் மனதில் பதியமிட்ட பண்பாளரே, நண்பர்களோடு உரையாடும் தருணத்திலும் நான் கொடுத்த செடி கொடி எப்படி இருக்கிறது என நலம் விசாரிக்கும் நாயகரே, நம் மண்ணில் பயிரிட முடியாத காய்கறி செடிகளையும் மலர் செடிகளையும் வளர்த்து காட்டிய பட்டதாரி விவசாயியே. திரும்பிய திசையெல்லாம் வானுயர்ந்த மரங்கள், வயல் வரப்புகளிலெல்லாம் மலர் செடிகள் வைத்த இயற்கை காவலரே, பள்ளிகளிலெல்லாம் மருத்துவ குணம் கொண்ட செடிகளை நட்டவரே, மருத்துவரை மட்டும் பார்க்க ஏன் மறந்தீரோ? நாங்கள் உங்களை இப்படியாய் பார்ப்பது? நீங்கள் நேசித்த மலர்களுக்கு மத்தியில் உறங்கிப் போனீரோ? திரும்பிய திசையெங்கும் உங்கள் முகம், பயிர்களிலெல்லாம் உங்கள் பாதம், செடிகளிலெல்லாம் உங்கள் கரம், பள்ளிகளிலெல்லாம் அறிவியல் உரை, மலர்களிலெல்லாம் உங்கள் சிரிப்பு இனி எப்போது காணப்போகிறோம்? திரும்பிய திசையெல்லாம் பச்சை வயல்கள், மாடு மேய்க்கும் இடமெல்லாம் மரங்கள், வீடுகளிலெல்லாம் மலர் செடிகள் இனி யார் வைப்பது? நீங்கள் நேசித்த இயற்கையே உங்கள் சுவாசத்தை துண்டித்திருக்கலாமோ? உங்கள் கைகளுக்கு விலங்கிட்ட காலதேவனின் காதுகளுக்கு எங்களின் அழுகுரல் கேட்கட்டும்.
இதோ நீங்கள் நடந்த பாதையில் உங்கள் குடும்பம், நீங்கள் விட்டுச் சென்ற லட்சியங்களில் நண்பர்கள், நீங்கள் காட்டிய வழியில் விவசாயிகள், நீங்கள் தொடர்ந்த பணிகளில் அறிவியலியக்க நண்பர்கள்.